வணக்கம், இது Aransei, நான் deva baskar. வழக்கமாக beef சாப்பிடுறது, பீஃபை வந்து புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்கள்ல போடுறது அப்படின்ற விஷயம் எல்லாம் சங்கிகளுக்கு பிரச்சனையா இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். சங்கிகள் வந்து திட்டுறது, அதுவும் ரொம்ப உக்கிரமான சங்கிகள் தான் அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. மற்றவங்களாம் கடுப்பாயி எதுவும் கமெண்ட் பண்ணாம கூட போயிடுவாங்க. மற்றவர்கள் அடுத்தவருடைய தனி உரிமையில தலையிடக்கூடிய நபர்கள் வந்து அதுல வந்து கமெண்ட் பண்றது, அபியூசிவா திட்டுறது, எப்படி நீங்க இதெல்லாம் சாப்பிடலாம்னு சொல்லி மற்றவர்களை கொச்சைப்படுத்துகிற வேலையை சங்கிகள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியான ஒரு சம்பவம் வந்து naam tamilar katchi வட்டாரத்துல நடந்திருக்கு. அந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, அந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். naam tamilar கட்சியினுடைய மாணவர் அணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அபுபக்கர் அப்படிங்கிற ஒரு நண்பர், அவர் வந்து ட்விட்டர்ல ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்கார். அது என்ன அப்படின்னா, வித் beef அண்ட் பட்டிஸ் அப்படின்ற ஸ்டேட்டஸோட அவங்க நண்பர்கள் கூட போய் ஒரு உணவகத்துல beef ஆர்டர் பண்ணி சாப்பிட்டிருக்காரு. அந்த புகைப்படத்தை எக்ஸ் தளத்துல பதிவேற்றம் செய்கிறாரு. இந்த பதிவு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை அவர் நோக்கியே நடத்தியிருக்காங்க. அதுவும் naam tamilar கட்சியை சேர்ந்தவர்களை மிக மோசமாக, naam tamilar கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அவர்கள் வந்து ரொம்ப மோசமாக அபுபக்கரை விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அந்த இடத்துல போய் சாப்பிட்ட இன்னும் இரண்டு பேர் அந்த அந்த புகைப்படத்துல கூட இருக்காங்க. அவங்களையும் மிக மோசமாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. குறிப்பாக என்ன அப்படின்னா, மே பதினேழு மே பதினெட்டு இந்த காலகட்டத்துல இனப்படுகொலை நடந்த ஒரு காலம். இந்த காலம் வந்து நம்ம ஒரு துக்க நாளாக அனுசரிக்கிறோம். இதற்காக பலர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நாள்ல போய் சாப்பிட்ருக்கீங்கன்ற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாட்டுக்கறியை நீங்க எப்படி சாப்பிடலாம், beef எப்படி சாப்பிடலாம், அது வந்து தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு நீங்க பீஃபை சாப்பிடுறது, beef வந்து போஸ்ட் போடுறது அப்படின்றத ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ரொம்ப மோசமான இழிவான விமர்சனத்தை பலரும் அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள், சீமானினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய பலரும் அந்த விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த பதிவை நம்ம முன்வைக்கும் பொழுது சிலர் கூட வந்து விமர்சனத்தை முன்வைக்கலாம். அதுல வந்து அப்படி யாரும் கிடையாது, நீயே சும்மா திருச்சி சொல்ற, naam tamilar கட்சியை சேர்ந்தவங்க விமர்சனம் செஞ்சாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம், என்ன அத்தாட்சி, சங்கியை வந்து விமர்சனம் செஞ்சுட்டு போயிட்டாங்க, நீ இதுக்கு தேவையில்லாம இங்க முடிச்சு போடுறன்ற கேள்வியை கூட சிலர் முன்வைக்கலாம். அந்த உணவகத்துல அபுபக்கர் கூட சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு நண்பர் அவரே வந்து அவருடைய பதிவுல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த பதிவில் நடத்தப்பட்ட தாக்குதல் அந்த உணவின் மீதான வெறுப்பால் மட்டுமல்ல, அந்த உணவையும் பதிவிட்டவரின் மதத்தையும் பொருத்தி உமிழப்பட்ட வெறுப்புணர்வு. இதையும் சேர்த்து அவதானித்து புரிந்து கொள்வதுதான் சரியான அரசியல் புரிதலாகும். இந்த பதிவிற்கு சில மணி நேரம் முன்பு தமிழின விடுதலையும் தன்னின பகையும் என்கிற தலைப்பில் பேசிய கீவெளி இணைப்பை பகிர்ந்தேன். அதை பொருட்படுத்தாதவர்கள் தான் இந்த பதிவில் வெறுப்பை உமிழ்ந்தார்கள். காலமெல்லாம் தமிழன் வீழ்ந்தது தன்னின பகையால் தான். ஒற்றுமையே வலிமை, தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம் அப்படின்ற டிமாண்ட் வந்து முன் வச்சிருக்காரு. இதுலயே ஆப்வியஸா தெரிஞ்சிடும், நம்மளுடைய பகையினால நமக்கு இருக்கிற முரண்னாலதான் நம்ம வந்து வீழ்ந்து போறோம் அப்படின்றத அவர் யாரை நோக்கி சொல்றாரு, நாம் தமிழரா நம்ம செய்யறோம்னு சொல்லும் போதே நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அவங்க யாரை அட்டாக் பண்றாங்க. அண்ட் ரொம்ப வெளிப்படையாக பலரும் வந்து ரொம்ப மோசமாக அபுபக்கர் அவர்களை விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அந்த பதிவையும் விமர்சனம் செஞ்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரே ஒரு எடுத்துக்காட்டை காமிக்கிறேன். அபுபக்கருக்கு ஆதரவாக போஸ்ட் போட்டவராக இருக்க அந்த போஸ்ட் கீழேயே அனிதா அகமுடையார் அப்படின்ற ஐடியில இருக்க ஒருத்தவங்க வந்து பேசியிருக்காங்க. மாட்டுக்கறி தின்றதுதான் தமிழ் தேசியம்னா ஒரு கொச்சையான வார்த்தை, பசங்களா உங்களை பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறதுக்கும் தயங்க கூடாதுடா திராவிட தொடப்பக்கட்டைகளா அப்படின்ற விமர்சனத்தை, அதுவும் இவ்வளவு தரக்குறைவான கேவலமான விமர்சனத்தை சொந்த கட்சிக்காரங்க மேலேயே வச்சிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ப்ரொஃபைல போய் எல்லாரும் பா பார்க்கணும்னா பார்க்கலாம். அவங்க ஏதாவது வச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு தீவிரமான ஆதரவாளராக தன்னை காட்டிக்கூடிய நபர், அந்த கட்சியை சேர்ந்த ஒரு மாணவரினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளரை இவ்வளவு மோசமாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய இந்த மூன்று பேரையும் அவ்வளவு மோசமாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாரிசாலனும் இதை விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஒரு பண்ணு இன்னைக்கு வந்து நீங்க ஹலால் செய்யாத உணவை சாப்பிட்டு தோழர் தங்களுடைய புரட்சியை வந்து காமிக்கணும். அபுபக்கர் வந்து இன்னைக்கு மாட்டுக்கறியை சாப்பிட்டு போட்டோலாம் போஸ்ட் பண்றாரு. அவர் வந்து ஹலால் செய்யாத மாட்டிறைச்சியை சாப்பிட்டு இன்னும் புரட்சி செய்வாராக அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டலான விமர்சனத்தை பாரிசாலனும் முன் வச்சிருக்காங்க. இப்ப எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கும். என்ன இது, நாம் தமிழர் கட்சியில நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், அந்த கட்சியினுடைய முகமாக பார்க்கப்படக்கூடிய அண்ணன் seeman மேடைக்கு மேடை வந்து மாட்டுக்கறி சாப்பிடுறது, மாட்டுக்கறி சாப்பிட்றதுடைய அஹ் மகிமை, நீங்க மாட்டுக்கறி சாப்பிட்டு ரெக்கை அப்படி தூக்கிட்டு போனா அவ்வளவுதான், எதிரில் இருக்கவங்களாம் வந்து மறண்டு போயிடுவான், நல்லா மாட்டுக்கறி சாப்பிடு, ஜிம்முக்கு போ, நல்லா ஒர்க் அவுட் பண்ணு, அதுக்கப்புறம் நீ வெளியே வாடா தமிழன்னு சொல்லிட்டு தெம்பா தெரிஞ்சிட்டுறா அப்படின்ற ஒரு மாட்டுக்கறியை பிரைஸ் பண்ணி seeman எல்லா மேடைகளையும் பேசிட்டு இருக்காரு. மாட்டுக்கறி சாப்பிட்றோம்னா தமிழனாவே கன்சிடர் பண்றது கிடையாது, மாட்டுக்கறி சாப்பிட்றோம்னா தமிழன் எல்லா இடத்துலையும் மேடையில பேசிட்டு இருக்காரு. ஆனா அந்த கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி இவ்வளவு முரணான கருத்தை முன்வைக்க முடியும்? பெட்ரோல் ஊத்தி கொளுத்துங்கன்னு வந்து ஒரு பெண் வந்து சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளராக அறியப்படுறாங்க. பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணும், தீயிட்டு கொளுத்தணும், நீங்களாம் மாட்டுக்கறி சாப்பிடலாம் தமிழ்நாடா அப்படின்னு சொல்லி அவ்வளவு மோசமான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது முரண் என்ன? ஒரு பக்கம் கட்சியினுடைய தலைவரே வந்து அதை ப்ராபகேண்டா பண்றாரு, சாப்பிடணும்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தீவிரமான ஆதரவாளர் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுறாங்கன்னா பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இதுல இருக்கிற அரசியல் முரண் தான் இங்க இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பிரச்சனையா நம்ம வந்து பாக்குறோம். இன்னைக்கு seeman அவர்கள் மாட்டிறைச்சியை சாப்பிடுவேன், நான் மாட்டிறைச்சியை சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்றது அப்படின்றது, மாட்டிறைச்சி அப்படிங்கிற உணவு இன்னைக்கு வந்து இந்தியால உணவு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பாலிடிக்ஸ் தான். இன்னைக்கு வெஜ்ஜு தான் உயர்ந்தது, நான்வெஜ் தாழ்ந்தது அப்படின்ற பிரச்சாரம் எல்லா இடத்துலையும் இருக்கு. வெஜ்ஜை மட்டும் சாப்பிடக்கூடியவர்கள் நான்வெஜ்ஜை சாப்பிட்றவங்க கொஞ்சம் மோசமானவங்க, நான்வெஜ் சாப்பிட்டா வந்து உனக்கு குற்றம் செய்யற புத்தி வரும், கொலை பண்ணி ஒரு உணவே நீ சாப்பிட்றா நீ கொலை பண்ண தயங்க மாட்ட அப்படின்னு ஒரு நான்வெஜ் சாப்பிட்றது பின்னாடி ஒரு மிகப்பெரிய மித்த, ஒரு மிகப்பெரிய ஒரு மாயை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதெல்லாம் கவுண்டர் பண்ணி அதை அடிச்சு உடைச்சு இன்னைக்கு வந்து டிஸ்கிரிமினேஷனா சொல்லப்படுற இன்னைக்கு மாட்டிறைச்சியை வைத்து அவ்வளவு பெரிய அரசியலை பாஜக செஞ்சுட்டு இருக்கு. அதற்கு எதிராக நம்ம மாட்டிறைச்சி சாப்பிடணும். மாட்டிறைச்சி அப்படின்றது ஒரு உணவு தான், beef அப்படின்றது ஒரு உணவு, அதை சாப்பிட்றதா எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச உணவை சாப்பிட்றாங்க. இன்னைக்கு ஏன் மாட்டிறைச்சி ஒதுக்கப்பட்டிருக்கு, மாட்டிறைச்சி பின்னாடி இருக்க டிஸ்கிரிமினேஷன் என்ன அப்படின்னா அது இங்க இருக்கக்கூடிய எளிய மனிதர்களால சாப்பிடப்படுது. ரொம்ப அன்றாடம் காட்சிகளாக உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களும் ஆஹ் இஸ்லாமியர்களும் தான் அதிகமாக இந்த உணவை வந்து கன்சியூம் பண்றாங்க. எப்படி நேரடியாக பட்டியல் சமூகத்தின் மீது இங்க ஒரு ஒடுக்குமுறை இருக்கோ, ஒரு அவர்களை கீழே பாக்குற அந்த மனோபாவம் இந்த சாதிய சமூகத்துல இருக்கோ, அந்த பார்வையில தான் அந்த உணவும் பார்க்கப்படுது. அதனாலதான் அந்த உணவு வந்து டிஸ்கிரிமினேட் செய்யப்படுது. இன்னைக்கு வந்து பீஃபினுடைய டேஸ்ட் வந்து நல்லா இல்ல, beef வந்து டே சாப்பிட்டா நல்லா இருக்காது, மொக்கையா இருக்கும், இல்ல அது சாப்பிட்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல, ஆட்டுக்கறி சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, மாட்டிறைச்சி சாப்பிட்றதுனால எந்த ஒரு பலனும் இல்லை, அதனால நம்ம அந்த உணவை புறக்கணிப்போம், மாட்டிறைச்சி வேணாம், இல்ல மாட்டிறைச்சி சாப்பிட்றதுனால உடம்பு கெடுதல் வந்திருக்கு, கேடு வருது, அதனால நம்ம உணவை புறக்கணிப்போம் அப்படின்ற வகையில மாட்டிறைச்சி உடலுக்கு கேடு அல்லது சமூகத்துக்கு கேடு, இந்த ஆஸ்பெக்ட்ல ஏதாவது ஆஹ் மாட்டிறைச்சி புறக்கணிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. மாட்டிறைச்சி பட்டியல் சமூக மக்களால், இஸ்லாமிய மக்களால், அதிகமாக கிறிஸ்தவ மக்களால் சாப்பிடப்படக்கூடிய ஒரு உணவா இருக்கு. இவர்களை நாங்க எப்படி பாக்குறோமோ, குறிப்பாக பட்டியல் சமூக மக்களை நாங்க எப்படி பாக்குறோமோ இந்த சாதிய சமூகத்துல, அப்படிதான் அந்த உணவையும் நாங்க பார்ப்போம். அதனால அந்த உணவை சாப்பிடுறவர்கள் மீதும் அந்த உணவின் மீதும் எங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கு, காழ்ப்பு இருக்கு. அது எங்களுடைய சாதிய அழுக்கு புத்தியில இருந்து வருது அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. இதற்கு எதிராக நம்ம மாட்டிறைச்சியை சாப்பிடுவோம்னு அண்ணன் seeman வந்து அறைகோல் விடுத்திருக்காரா? இந்த சாதிய சமூகத்துல மாட்டிறைச்சியை கேவலமா பாக்குறாங்கப்பா, நம்ம கட்சியினுடைய தம்பிகள் எல்லாம் சேர்ந்து நம்ம மாட்டிறைச்சியை சாப்பிடலாம், நம்ம அதுக்காக ஃபெஸ்டிவல் வைப்போம், ஏன்னா இங்க மாட்டு மாட்டிறைச்சி திருவிழா நடத்தப்பட்ட மண் தான் இது, நம்ம வந்து ஒரு ஃபெஸ்டிவல் வைப்போம், நம்ம சாப்பிடலாம், அது ஜஸ்ட் லைக் that, அது ஒரு உணவு தான். நம்ம வந்து இதுல வந்து ஒரு பெருசா வந்து இதுல நம்ம யோசிக்கிறதுக்கு பேசுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. எப்படி ஆடை நம்ம அடிச்சு சாப்பிட்றோமோ, கோழி அடிச்சு சாப்பிட்றோமோ, அப்படி மாடு வந்து ஒரு உணவு, நம்ம அடிச்சு சாப்பிட்டு போறோம் அப்படின்னு அண்ணன் எங்கேயாவது பேசியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் அவர் பேசுனது கிடையாது. அவர் எப்படி மாட்டிறைச்சியை பேசியிருப்பாரு, மாட்டிறைச்சியை குளோரிஃபை பண்ணியிருப்பாருன்னா, எனக்கு பிடிக்கும், எங்க வீட்டுலலாம் சாப்பிட மாட்டாங்க, எங்க அப்பா அம்மா அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. நான் சென்னைக்கு வந்தேன், எனக்கு வந்து காசுலாம் இல்லை. அப்போ வந்து அந்த தோழர்கள்ட்ட நான் வந்து இந்த சுடுகாட்டில் தான் நான் படுத்திருந்தேன். சாப்பிட்றது அப்படின்றது அங்கே ஏதாவது ரொட்டி இருக்கும், அண்ட் ரொம்ப மலிவான விலையில வந்து எனக்கு இறைச்சி வந்து கிடைக்கும். அது வந்து மாட்டு இறைச்சி. நான் சாப்பிட சாப்பிட எனக்கு டேஸ்ட் வந்து ஒட்டிக்கிச்சு. ஸோ என்னோட ஃபேவரேட் ஃபுட் வந்து மாட்டு இறைச்சி தான். அண்ட் இன்னைக்கு வந்து வீட்டில் நான் சாப்பிட்றது, எங்க வீட்டில எல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க மாட்டு இறைச்சி, நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், என்னோட பசங்களுக்கு பையனுக்கு வந்து நான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான். அவர் அளவுல அவருக்கு அது பிடித்த உணவு. அதுவும் ஊர்ல இருந்து சென்னை வந்ததுனால நான் இங்க சாப்பிட்டு பழகுனதுனால அந்த டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அண்ட் நீங்களும் சாப்பிடுங்க, சாப்பிட்டா நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்றத தாண்டி மாட்டிறைச்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்றதை அண்ணன் seeman கற்பித்தாரா, அதை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அப்படி சேர்த்திருந்தால் அதே கட்சி நிர்வாகி சாப்பிடும்போது அந்த போட்டோ போடும்போது இது அவருக்கு பிரச்சனையாக திரும்பாது, அவரை விமர்சனத்திற்கு உள்ளாக்குறது, அவரை இழிவுபடுத்துறது அப்படின்ற போக்கு தொடராது. அதுவும் இவ்வளவு மோசமான வசை சொற்களை அவர் கேட்க வேண்டிய தேவை அப்படின்றதும் ஏற்பட்டு இருக்காது. சோ இன்னைக்கு மாடை வச்சு அவ்வளவு பாலிடிக்ஸ் இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கௌரக்ஷாஸ்ன்ற பேர்ல யூடியூப் சேனல் நடத்தி லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ், இஸ்லாமியர்களை அடிச்சு துன்புறுத்துறதெல்லாம் வீடியோவா பதிவேற்றம் செய்யற நாட்டில தான் நம்ம வசிச்சுட்டு இருக்கோம். அப்போ மாட்டை சுத்தி இவ்வளவு பாலிடிக்ஸ் இருக்கும் பொழுது இதை பேசாமல் எனக்கு அந்த உணவு பிடிக்கும், எனக்கு வந்து நான் சாப்பிட்ருக்கேன், டேஸ்டா இருக்கும், சாப்பிட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ணலாம், நீங்களும் சாப்பிடுங்கன்ற அளவுல ஒரு அரசியலை நிறுத்திக் கொள்வது அப்படின்றது எவ்வளவு ஆபத்தாக போய் முடியுன்றதற்கு உதாரணமாக தான் இந்த அபுபக்கரினுடைய விவகாரத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். அவர் தொடர்ச்சியாக பல்வேறு ஸ்டேட்டஸை போட்டுட்டே தான் இருக்காரு. அவர் சாப்பிடும் போதெல்லாம் எடுத்து போட்டுட்டே இருக்காரு. இதை வந்து சங்கிகள் விமர்சனம் செஞ்சா நான் இங்க பிரச்சனை கிடையாது, ஏன்னா நேச்சரே அதுதான், நான் தொடர்ச்சியாக அதை பண்ணிட்டே தான் இருக்கான். ஆனா இந்த இடத்துல சொந்த கட்சியினுடைய ஆதரவாளர்களாக அறியப்படக்கூடிய நபர்கள், மற்ற எல்லா விவகாரங்களையும் அவங்களுடைய ஆதரவாளராக அறியப்படக்கூடிய நபர்கள் நேரடியாக விமர்சனம் செய்யறது. அவர் வந்து நீங்க பன்னிக்கறி சாப்பிடுங்க, பன்னிக்கறி வந்து சாப்பிட்டு ஒரு வீடியோ போடலாமா, பன்னிக்கறி எல்லாரும் சாப்பிடலாமா, அப்படி ஒரு புரட்சி பண்ணலாமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. எந்த இடத்துலயும் இஸ்லாமியர்கள் வந்து பன்னிக்கறியை நீங்க சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிடக்கூடாது பன்னிக்கறி, நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்கல, என் மதத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்றதா அவங்களுடைய நிலைப்பாடு. நீ வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்றது என்னைக்குமே எந்த இஸ்லாமியரும் சொன்னது கிடையாது. அண்ட் இன்னைக்கு பன்னிக்கறி சாப்பிடுறது அப்படின்னாலும் எல்லாரும் சாப்பிடலாம், யாருக்கு பிடிச்சிருக்கோ போய் சாப்பிட வேண்டியதான், யாருக்கு அந்த உணவு வேணுமோ அதை எடுத்துக்க வேண்டியதான். அதை தடுப்பதற்கான உரிமை அப்படின்றது யாருக்கும் கிடையாது அப்படின்றதுதான் நம்முடைய பார்வை. ஸோ சீமானினுடைய இந்த நான் beef சாப்பிட்றேன், மாட்டுக்கறி சாப்பிட்றேன் அப்படின்ற அந்த இஷ்யூ அப்படின்றது எப்படி ஏ பொலிட்டிக்கலா எந்த ஒரு அரசியல் பார்வையும் இல்லாமல் ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கு. அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் மாட்டிறைச்சி தொடர்பான பிரச்சனைகளை, அது சார்ந்திருக்கக்கூடிய சமூக சிக்கல்களை பேசியிருந்தார். அது அந்த உணவு என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தியிருக்கு, அண்ட் அதை ஏன் நம்ம எல்லாருமே சாப்பிடணும், ஏன் ஜனநாயகப்படுத்தணும், நம்ம நம்ம தோளோட தோல் நிற்கிறோம்னு எப்படி ஆஹ் காமிக்கணும் அப்படின்ற வகையில அந்த உணவை அவர் ப்ராபகேண்டா பண்ணியிருந்தாருன்னா நிச்சயமாக அந்த கட்சியில இருந்து இப்படியான குரல் எழுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அரசியலற்று எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அஜெண்டாவும் இல்லாம வெறுமனே எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சாப்பிட்றேன், நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், நீங்க சாப்பிடுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கன்ற அளவுல போனா இப்படிதான் சொந்த கட்சிக்காரங்களை கடிச்சு வைக்கிற நிலைமை ஏற்படும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அபுபக்கர் அப்படின்றவர் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர். இன்னைக்கு சிறுபான்மை அப்படின்ற சொல்லியே நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்காது. ஒரு இனத்தால் எங்களுடைய இனம், இனத்தால் அவர் வந்து தமிழர், இங்கிருந்து மற்ற ஜாதியில இருந்து அவங்க மாறி போனாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆஹ் அடக்குமுறையினால, சாதிய தீண்டாமையினாலதான் அவங்க மாறி போனாங்க. அவங்க வந்து இனத்தால தமிழர் தான், சிறுபான்மைன்ற சொல்லே அவங்க கூடாதுன்ற அளவுல தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நிர்வாகி, கட்சியினுடைய அடிப்படையான நிர்வாகியாக இருக்காரு, மாணவர் அணியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு. அவர் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஹராஸ்மெண்ட்ஸ்க்கு உள்ளாயிட்டே இருக்காரு. இது கட்சியினுடைய பதில் என்ன? இது நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? யாரும் வந்து இவருக்கு ஆதரவாக ஆதரித்து பெரிய அளவுல சமூக வலைதளங்களை களமாடினாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்போ ஒரு நபர் தமிழ் தேசிய அரசியலை, நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானினுடைய அரசியலை வந்து நம்பி நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு ஆன்லைன் ஹராஸ்மெண்ட் நடக்கும்போது கூட நிக்காம இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க யார் பக்கம் நிக்கிறீங்கன்ற கேள்வியும் நம்ம முன்வைக்க விரும்புறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் இதுல அவருடைய நிலைப்பாடு என்னன்றது நிச்சயமாக தெரிவிக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த சிறுபான்மை சமூக தொடர்பாக ஒரு பிரச்சனை எழுந்தது. சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னப்பெல்லாம் அபுபக்கர் தான் வந்து பேசிட்டு இருந்தார். நாம் தமிழர் கட்சி எப்படிலாம் செயல்பட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சி ஏன் சிறுபான்மையினருடைய பாதுகாவலர், அவங்க திராவிட கட்சிகள் எவ்வளவு மோசம் பண்ணாங்க, இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம் எவ்வளவு மோசமாக இருக்கு, ஏன் நம் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்ற குரலை வந்து முன்வைத்தவர் அபூபக்கர் தான். அவர் தான் வந்து ட்விட்டர் ஸ்பேசஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தாரு, எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருந்தாரு. அண்ணன் சீமானை அப்படிலாம் பார்க்க முடியாது, அவரை வந்து ஒரு மதத்துக்கு எதிராக, இஸ்லாமிய மதத்துக்கு விரோதமாக, கிறிஸ்தவ மதத்துக்கு விரோதமாக எல்லாம் பார்க்க முடியாது. சிறுபான்மையினருடைய ஒரு அரண் வந்து அண்ணன் seeman தான் பேசிய நபர் தான் அபுபக்கர். பட் அவருக்கு ஒரு ஆன்லைன் ஹராஸ்மெண்ட் நடக்குது, அதை நாங்க கேட்க மாட்டோம், கட்சி தலையிடாது, கட்சியிலேருந்து யாருமே ரெப்ரசென்ட் பண்ண மாட்டோம். இன்னைக்கு அவ்வளவு ஒரு வலையொலிகள் வச்சுட்டு இருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் தான் இருக்கு. அந்த கட்சியில இப்படியான ஒரு ஹராஸ்மெண்ட் நடக்கும்போது எல்லாரும் அமைதியாக கடந்து போறது, அல்லது மதத்தின் பேரால நீங்க தூட்டுறீங்கன்னு சொல்லி அவர் கூட சாப்பிட்டவரே வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கும் பொழுது ஒரு கட்சி அமைதியாக கடந்து போகுது அப்படின்னா அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ற கேள்வி நம்ம முன்வைக்கிறோம். அப்போ இதெல்லாம் நடக்கும், இந்த ஹராஸ்மெண்ட்ஸ் நடக்கும், பொறுத்துட்டு இரு அப்படின்றத அந்த கட்சி சொல்லுதான்ற கேள்வி முன்வச்சு முன்வைக்க நாம விரும்புறோம். ஏன்னா இன்னைக்கு திமுக ஒரு பேச்சாளர்லாம் பேசியிருக்காரு மேடையில நேரடியாக, மாட்டுக்கறி சாப்பிடுறது அப்படின்றது எவ்வளவு நல்லது, என்ன பீஸ் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் பேசியிருக்காரு. இன்னைக்கும் அந்த கட்சி வந்து என்டார்ஸ் பண்ணுதா மாட்டுக்கறி சாப்பிடுறத தலைவர் மேடையில பெருமையா பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு பேச்சாளர் பேசும்போது அது கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுத்துதா, ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுதான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே ஏற்படுத்தல. அவர் பேசுறாரு, அவருக்கு பிடிச்ச உணவை சாப்பிடுறாரு, சொல்றாரு, சிலாகிக்கிறாரு, சொல்லட்டும், சாப்பிட்டோம், யாருக்கு பிடிச்சிருக்கோ சாப்பிடுங்க, யாருக்கு பிடிக்கல சாப்பிடாம அமைதியா போங்க. மற்றவனை வந்து குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குறது, மற்றவனை இழிவுபடுத்துவது, மற்றவனை மிரட்டுவது, அசிங்கப்படுத்துவதற்கான உரிமை யாருக்குமே இங்க கிடையவே கிடையாது. அது அபுபக்கர் ஒரு கட்சியை சேர்ந்தவர், உங்க கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலுமே கூட ஒரு உணவை சாப்பிடுகிறார் அப்படின்ற அளவுல நீங்க அவரை அசிங்கப்படுத்துவீங்க, கொச்சப்படுத்துவீங்கன்னா நிச்சயமாக இந்த கேள்வி எல்லாம் உங்கள் மீது முன்வைக்கப்படும். அதுக்கு நீங்க அக்கௌண்டபிள் தான், you are answerable. நீங்க கண்டிப்பாக இதுக்கான பதிலை சொல்லிதான் ஆகணும். இதை சும்மா அப்படியே நாங்க ஜஸ்ட் லைக் that எங்க கட்சிக்காரன் நாங்க பேசுவோம், நாங்க அப்படியே கடந்து போகலாம், அதை கடந்து போக முடியாது அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை. இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை முன்வைக்க விரும்புறோம். இதே அபுபக்கர் வந்து கடந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வந்து இதே மாதிரி ஒரு போஸ்ட் போடுறாரு. அப்போ ஒரு beef சாப்பிட்டு அந்த beef வந்து கொஞ்சம் ஏதோ மைனஸ் எல்லாம் போட்டிருந்தது, ஏதோ போட்டிருந்தது, அதை எடுத்து போட்டோ போட்டு ரொம்ப டேஸ்டியான ஒரு beef னு சொல்லி ஒரு போட்டோ போடுறாரு. அப்போ அரசு தரப்புல இருந்து போலீஸோ இல்ல கார்பரேஷன்ல இருந்தோ ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க, எதுக்கு நீங்க இதை ஷேர் பண்றீங்க தேவையில்லாம, சாப்பிட்டு போக வேண்டியதானா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எல்லாருமே ஒரு ஷாக்கு. ஒருத்தர் போறாரு, சாப்பிட்றாரு, பிடிச்சிருக்கு, அந்த போட்டோவை போறாரு. இன்னைக்கு எல்லாம் போய் நம்ம ஃபில்டர் காஃபி குடிக்கிறோம், வடை சாப்பிட்றோம், இட்லி சாப்பிட்றோம், தோசை சாப்பிட்றோம், பிரியாணி சாப்பிட்றோம், இதெல்லாம் எல்லாருமே போட்டு தானே இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே கேட்காத ஒரு ஒரு ஸ்டேட்டுடைய தரப்பு எப்படி ஒரு மாட்டிறைச்சி மட்டும் எப்படி இந்த கேள்வி கேட்கலான்னு அன்னைக்கு வந்து சமூக வலைதளமே பொங்குச்சு. ட்விட்டரே மொத்தமாக உருண்டு புரண்டு எப்படி நீங்க அபுபக்கருக்கு எதிராக கேள்வி கேட்கலான்னு despite the party and ideology, எந்த கட்சி சித்தாந்தத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லாருமே வந்து அரசை கண்டிச்சாங்க. எப்படி நீங்க வந்து கேள்வி கேட்கலாம், எப்படி நீங்க இப்படி ஒரு ஒரு போஸ்டை போடுறதுக்கான தைரியம் எங்கேருந்து வந்தது, அவர் இஸ்லாமியர் என்பதால் இந்த கேள்வி கேட்கறீங்களா, மாட்டிறைச்சின்றதுனால இந்த கேள்வி கேட்கறீங்களா, இந்த டிஸ்கிரிமினேஷனை பண்ணக்கூடாதுன்னு கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாருமே கேள்வி எழுப்பியிருந்தாங்க. கிட்டத்தட்ட திமுகவின் ஆதரவாளர்கள், இடதுசாரிகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் எல்லாருமே கேள்வி கேட்டு அபுபக்கர் பக்கம் தான் அன்னைக்கு நின்னாங்க. பட் இன்னைக்கு அவர் டைரக்டா ஒரு ஹராஸ்மெண்ட்டுக்கு உள்ளாக்கப்படுறாரு. அதுவும் அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்களாக அறியப்படுகிற நபர்களாலே இந்த ஹராஸ்மெண்ட் அப்படின்றது நடக்குது. அது கண்டும் காணாம கடந்து போகப்படுது அப்படின்ற அந்த பாயிண்ட் தான் நான் இங்க ரொம்ப முக்கியமாக ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புறேன். இதற்கான பதில் என்ன அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.